நானும் சித்ராக்காவும் 4 வருஷம் பாண்டிங். நீங்கெல்லாம் ஃபோன்ல பழகுன பழக்கம் தான். நாங்கெல்லாம் நேர்லயே பார்த்துருக்கோம். என் வீட்டுக்கு அவங்க வருவாங்க. அவங்க வீட்டுக்கு நான் போவேன். நாங்க 2 பேரும் சேர்ந்து நெறைய இடத்துக்கு லீகல் விஷயமா போயிருக்கோம். கஷ்ட நேரத்திலயும், சந்தோஷமான நேரத்திலயும் ஒண்ணா இருந்திருக்கோம். அந்த கஷ்டத்த அனுபவிச்சிருக்கோம். 2 பேரும் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில வந்து இருந்தா கூட, அந்த பிரச்சனையில இருந்து வெளிய வர்றதுக்கு ஒருத்தர் கைய ஒருத்தர் குடுத்து தூக்கி உதவி பண்ணிப்போம். என்ன ஒரு பிரச்சனை வரும்பொழுது. எனக்கு எதனா ஒரு ப்ராப்ளம்னா மனி சப்போர்ட்டா இருக்கட்டும், இல்ல ஒரு மாரல் சப்போர்ட்டா இருக்கட்டும். அதே மாரி அவங்களுக்கு எதனா ஒரு ப்ராப்ளம்னா மணி கிடையாது. அவங்க மணி எதிர்பார்க்க மாட்டாங்க. என்னால முடிஞ்ச ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு நான் செய்யறதா இருக்கட்டும். ஸோ இப்படி எங்களுக்குள்ள இருக்கிற பாண்டிங் உங்க எல்லாரையும் தாண்டி, இப்போ உள்ளவங்க நான் இன்னும் நெறைய பேர சொல்லல. எங்க எதிராளி கூட நான் சொல்றேன்னு கூட வச்சுக்கோங்களேன். நெறைய பேர. நீங்க ரொம்ப பேர் கூட இப்போ ஒரு 2, 3 பேர் கூட ரொம்ப அட்டாச்டா, அதாவது எல்லாருக்கும் யூடியூப் சேனல் இருக்கு. எல்லா யூடியூப் சேனல்லயும் ஒரு 100 பேர் கம்பல்சரி வந்துருவாங்க. அந்த 100 பேர்ல ஒரு 2 பேர் ரொம்ப மெயினான 3 ஒரு 2 பேர் ஒரு 4 பேர் மெயினான ஆளா இருப்பாங்க. அந்த மெயினான ஆள் கூட நீங்க நேர்ல கூட பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா உயிரே குடுக்குற அளவுக்கு உண்மையா இருக்கிற மாரி காமிச்சுக்கிறீங்க இல்லையா? அந்த பாண்டிங்கை உடைக்க முடியல. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும், சூழ்நிலை வந்தாலும் உடைக்க முடியல. அப்படின்ற விஷயம் உங்களுக்கே இருக்கும்போது, எனக்கும் சித்ராக்காக்கும் அந்த பாண்டிங் வந்து உங்க அளவுக்குலாம் கிடையாது. ஃபோனோட எங்க பாண்டிங் முடியல. அதையும் தாண்டி நாங்க நேர்ல பேசியிருக்கோம். நேர்ல பழகியிருக்கோம். என் குடும்பம் இன்னைக்கு அவங்களுக்கு குடும்பத்துல ஒருத்தவங்க மாரி. அவங்க குடும்பத்துல இருக்கவங்க எங்க குடும்பத்துல ஒருத்தவங்க மாரி. யூடியூபையும் தாண்டி குடும்ப உறுப்பினர்களா, குடும்ப நண்பர்களா மாறி இருக்கோம். எங்க அம்மாவ அவங்க அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. அப்பா வந்து அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. ஒரு தனியா பிரிச்சு பார்க்கணும் அப்படின்ற மாரிலாம் கிடையாது. அதே மாரி நான் வந்து சுபாஷ வந்து என் பிள்ளையா தான் நினைப்பேன். ஸ்ருதி பாப்பாவ வந்து பாப்பா ஃபோன் பண்ணுச்சா, குழந்தை ஃபோன் பண்ணாளா அப்படிதான் கேட்பேன். என்னை விட ஒரு 10 வயசு தான் ஸ்ருதி பாப்பா சின்ன பொண்ணுன்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு அது பாப்பா தான். அப்போ நான் வந்து ஒரு நாங்க வந்து உங்க எல்லாரையும் தாண்டி எங்க பாண்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்கானது. அது வந்து உங்க எல்லாருக்கும் சொன்னாலாம் புரியாது. நார்மல் ஃபோன் கால் பழக்கத்துக்கே, நார்மல் கமெண்ட் பழக்கத்துக்கோ, இல்ல நார்மலா ஒரு சூப்பர் சாட் பண்ற பழக்கத்துக்கே உங்களால வந்து விட்டுக் குடுக்க முடியாது. என்ன தப்பு செஞ்சாலுமே நாங்க வந்து அந்த தப்ப வந்து மன்னிச்சு ஏத்துக்குவோம்னு சொல்ற இடத்துல, அதே மாரி பாண்டிங் தான் எனக்கும் சித்ராக்காக்கும். நான் ஒரு தவறே செஞ்சுட்டு வந்தாலும் என்னை மன்னிச்சு ஏத்துக்குவாங்க. அவங்க ஒரு தவறே பண்ணியிருந்தாலும் நான் அதை வந்து சரி பண்ணணும். இது இது பண்ணக்கூடாதுக்கா, இது சரி பண்ணுங்க அப்படின்னு நான் அந்த தவறை சுட்டிக்காட்டி சரி பண்ணிடுவேன். அதே மாதிரி நான் ஒரு தவறு பண்ணியிருந்தாலும் அவங்க எடுத்து சொல்லுவாங்க. இல்ல நீ போ, நீ யோசிக்கிறது தவறு, நீ செஞ்சது தவறு அப்படின்னு சொல்லி அவங்க என்னை கண்டிப்பாங்க, தண்டிப்பாங்க. ஆனா அடுத்தவங்க கிட்ட என்ன விட்டு கொடுக்க மாட்டாங்க. இதுதான் எங்க 2 பேருக்குள்ள பாண்டிங். அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதிரிகள் புரிஞ்சுக்கோங்க. என்னடா இவங்க 2 பேர் எல்லா இடத்துலயும் ஒன்னாவே இருக்கிறாங்க, இவங்க 2 பேர் வந்து இவ சொல்றதான் கேட்கறாங்க, அவ சொல்றதான், அதெல்லாம் கிடையாது. அவங்க புருஷனே வந்து சொன்னா கூட அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் அவங்க செய்வாங்க. நான் சொல்றதுனாலயோ இல்ல மத்தவங்க சொல்றதுனாலயோ. இப்ப என்னை விட பாத்தீங்கன்னா நிறைய பேர் அவங்களுக்கு போன்ல வாட்ஸ்அப்ல எதையாவது ஒண்ணு அனுப்பிட்டு, எதையாவது ஃபோன் பண்ணி, இல்ல வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் பண்ணி, சிஸ்டர் இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க, நீங்க இப்படி கேளுங்க அப்படி கேளுங்க, எத்தனையோ பேர் சொல்லுவாங்க. ஆனாலும் அவங்களுக்கு என்ன தோணுதோ, அவங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க அதை தான் செய்வாங்க. ஸோ இந்த பாண்டிங் வந்து ஒரு ஃபோன்ல பேசுறவங்களே, ஒரு கமெண்ட்ல பண்றவங்களுக்கே உங்களுக்கு இவ்வளவு தூரம் விட்டு கொடுக்க கூடாதுன்னு இருக்கும்பொழுது, இன்ப துன்பம் கஷ்ட காலம் நல்லது கெட்டது எல்லாத்துலயும் கூட இருந்து அனுசரிச்சு, பிரச்சனை கோர்ட்டு ஸ்டேஷன் எல்லா வழக்குகளையும் ஒன்னா இருந்து எல்லா இடத்துலயும் போய் அதை நாங்க என்னை விட அதிகமா அவங்க தான் பண்ணியிருக்காங்க. நான் ரொம்ப இடத்துலலாம் கூட இல்லை. ஒரு சில இடத்துல நான் கூட இருப்பேன், சப்போர்ட் பண்ணுவேன். ஆனா ஒரு சில இடத்துல என்னால போக முடியாது, சப்போர்ட் கொடுக்க முடியாது. ரொம்ப எனக்கு சூழ்நிலை சரி இருக்காது. ஆனா அதையும் அவங்க பெருசுப்படுத்தாம, நீ வரலன்னா பரவாயில்ல, நான் ஒண்டியே பாத்துக்கிறேன், எனக்கு அதெல்லாம் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஒரு இது கொடுப்பாங்க, பூஸ்ட் கொடுப்பாங்க. சரி இவன் தான் நம்மள வரமாட்டேன்றா, நம்மள மட்டும் அனுப்பி அப்படிலாம் கிடையாது. இப்போ உடைக்க முடியலன்னா நாங்க 2 பேரும் நேர்ல பழகிருக்கோங்க. சொல்லுங்க பாப்போம். கமெண்ட்ஸ் போடும்போதே இருக்கிற பாண்டிங்கை உடைக்க முடியல, ஒரு ஃபோன் பேசுனதுக்கே பாண்டிங்கை உடைக்க முடியலன்னா நாங்க 2 பேரும் நேர்ல பழகிருக்கோங்க. 4 வருஷம் 5 வருஷம் கிட்டத்தட்ட 5வது வருஷம் பழகிருக்கோம். எத்தனையோ எதிரிகளை ஃபேஸ் பண்ண மேலதான், கம்மியா நான் சொல்ல மாட்டேன், ஒரு படி மேலதான். சரிங்களா? எதனா இருந்தா முதல்ல என்னை கூப்பிட்டு சொல்லிடு, இல்லைன்னா தடுத்துரு, இல்லைன்னா இல்லை. அதனால தான் அப்பப்போ லைவ்ல கூட சொல்லுவாங்க, என் தலை வந்து தலையாட்டிட்டா வேணான்னு தலையாட்டிட்டான்னு வாங்க பாருங்க. அவங்களாம் நினைச்சுக்கிட்டாங்க, அவனை தொட்டா எங்களுக்கு வலிக்கும், நாங்க வந்து அடங்கிடுவோம். இப்ப நடந்ததெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. பிரளயம் வேற மாதிரி வெடிக்கும். அப்புறம் நான் அமைதியா இருக்கிற வரைக்கும் தான் எல்லாருக்கும் நல்லது. நான் ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா யார் யாருக்காகவோ ரோட்ல இறங்கி உட்காந்து போராட்டம் பண்ணவ. என் குடும்பத்துக்கு எந்த கருநாகத்தால ஆபத்து வந்ததுன்னா அப்படியே போய் சிஎம் வீட்டு முன்னாடியே உட்காருவோம். சரிங்களா? சிஎம் வீட்டு முன்னாடியே உட்காந்து சென்னையில வாழக்கூடாதா நாங்க, எங்களை ரவுடிசம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அங்கே போய் சிஎம் வீட்டு முன்னாடி மொத்த பேரும் உட்காந்துருவோம். அப்புறம் அதோட எந்த எல்லைக்கு போவேன்னு எனக்கே தெரியாது. நான் கர்ப்பிணி பெண்ணா இருக்கனால ஒரு சில வார்த்தைகள் சொல்லக்கூடாது. அந்த வார்த்தைகளும் நான் என்னை சொல்ல வச்சிடாதீங்க. எந்த எல்லைக்கு போவேன்னு எனக்கே தெரியாது. நான் கர்ப்பிணி பெண்ணா இருக்கனால ஒரு சில வார்த்தைகள் சொல்லக்கூடாது. அந்த வார்த்தைகளும் நான் என்னை சொல்ல வச்சிடாதீங்க. என்னை அழிச்சுக்கிட்டாவது என் பிள்ளைய நான் காப்பாற்றுவேன். ஏன்னா இந்த உலகத்துல என்னை அவன் அம்மான்னு என்னை முத முதல்ல என்னை கூப்பிட்ட புள்ள, எனக்கு நாளைக்கு புள்ளையே பிறந்தாலும் அது புள்ள அவனோட நான் என்னையே அழிச்சுக்கிட்டனாலும் அவனை காப்பாற்றுவேன். அதனால உங்களுக்கு மோதுறதுக்கு உங்களை மோதுற ஒரு ஆள் சிங்கப்பெண் சித்ரா தான். அவங்க தான் உங்ககிட்ட நேரடியாக ஒத்தைக்கு ஒத்தையா மோதிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தில்லு இருந்தா, திராணி இருந்தா, உங்களுக்கு புடுங்க முடியும்னா, நீங்க பேக்ரவுண்ட் வச்சிருக்கீங்கன்னா, நீங்க பெரிய புடுங்கினா அந்த அவங்ககிட்ட மோதிப்பார். அவங்க கிட்ட மோதிட்டு நீ ஜெயிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் நீ என்னைய வந்து என்ன பண்றியோ பண்ணிக்க அப்படின்னு நான் நீ வந்தீங்கன்னா நீ கெத்து. ஆனா சும்மா இருக்கிற குடும்பத்தை வந்து கலைக்கணும்னு நாங்க நினைச்சதுன்னா நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன். இந்த யூடியூப் மசுறு மட்டெல்லாம் தூக்கி கடாசிட்டு என் பிள்ளையோட நிம்மதிக்காக நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன். நான் தெளிவா சொல்லிக்கிறேன். இந்த A1 அண்டா தான், இல்ல இல்ல A1 வந்து YT photography studio தான், இதெல்லாம் இத்தோட நிறுத்திக்கணும். என் வீட்டாளுங்களை பேசனா அப்புறம் உன் வீட்டாளுங்களோட ரகசியத்தை நானும் பேசுவேன். ஒரு அளவுக்குத்தான் மரியாதை. எப்படி? ஒரு அளவுக்குத்தான் மரியாதை. மரியாதையை வந்து காப்பாத்திக்கிறதும் மரியாதையை வந்து இழக்கிறதும் அவங்கவுங்க நடந்துக்கிற விதத்தை பொறுத்து தான் இருக்கு. நான் வாயை மூடிட்டு இருக்கிறதுனால என்னை சொம்பன்னு நினைச்சிக்க கூடாது. புரியுதா? இது எல்லாருக்கும் சொல்றேன், எதிராளிகள் எல்லாருக்கும்.
கண்டிப்பா சமா அடிச்சினாலே எல்லாத்துக்கும் நான் துணிஞ்சு அமைவேன். உனக்கு யார் எதிரி? அவங்கள நீ என் வீட்டு ஆம்பளைய நீ தொட்ட அப்படி தொடணும்னு நினைச்சினாலே எல்லாத்துக்கும் நான் துணிஞ்சு அமைதியா இருக்கிற வரைக்கும் தான். துணிஞ்சனா தூக்கி போட்டு மிதிச்சு சித்ராக்கா இப்ப வைரல் பண்ணதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நான் வைரல் பண்ணிடுவேன். நடு ரோட்ல போய் உட்காருவேன். எப்படி? நடு ரோட்ல போய் உட்காருவேன். ஒரே நாள்ல உலக ஃபேமஸ் ஆயிடுவா அதோட நீ. அதனால இந்த புள்ள கரெக்டா கேக்குது பாரு, கரெக்டா கேக்குது. அந்த கமெண்ட் பாருங்க. ஆலிஸ் அக்கா எதுக்கு எல்லாரும் உங்களை டார்கெட் பண்றாங்க? எல்லாருக்கும் ஆப்பு அடிக்கிறது சித்ரா அக்கா. ஆனா உங்களையே திட்டுறது தப்பு சொல்றாங்க. எனக்கு புரியல. நான் உங்களை 5 வருஷமா பாக்குறேன். நல்ல மனசு உங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு சித்ரா அக்காவை எதிர்க்கிறதுக்கு பயம். எப்படி பயம்? எப்படி பயம்? அவங்களுக்கு சித்ராக்காவை எதிர்க்கிறதுக்கு பயம். அவங்கள சித்ராக்காவுக்கு மோதுறதுக்கு பயம். அவங்களுக்கு சித்ராக்கா கமெண்ட் வேற ஸ்கிப் ஆகி போகுது. நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன் என்று சொல்லி நீ கேட்க மாட்டேற. நீ எந்த முற்றுப்புள்ளியும் வைக்க வேணாம். நீ பேசாம இரு. எல்லாத்தையும் அக்கா பாத்துக்குவாங்க. நீ எந்த முற்றுப்புள்ளியும் யாருக்கும் வைக்க வேணாம். நான் உனக்கு சொல்லட்டுமா சம்மா? ஒருத்தவங்க வந்து பலசாலினா அந்த பலத்தை அவன் பலமா அவனை அடிக்கிறவங்க கிட்ட தான் போய் மோதணும். சும்மா உட்காந்து அது ஒரு டம்மி பீஸ். புரியுதா? நீ ஒய்டி போட்டோகிராஃபின்னு சொன்னாலும் சரி, நீ ஒய்டி ஸ்டுடியோன்னு சொன்னாலும் சரி, நீ என்ன பண்ணாலும் சரி, சொல்றதுக்கு முதல்ல ஒரு காரணம் இருக்கணும். நியாயமான ஒரு காரணம் இருக்கணும். நீ என்ன யாரை வந்து ஏமாத்துனியோ, இப்போ ஒருத்தர் லைவ், ஒருத்தர் வெளிநாட்டு லைவ், அந்த சைக்கோ பையன் விடுங்க. அவங்க லைவ்ல ஒருத்தவங்க வந்து அவன் லைவ்ல ஒருத்தவங்க வந்து பேசுனாங்க. நிறைய பேர் வந்து என்னையே கேட்டீங்க, இது உண்மையா உண்மையா உண்மையான்னு. எனக்கு தெரியாது. பேசுனவங்களாச்சு, சொன்னவங்களாச்சு, வாங்கினவங்களாச்சு, அது எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது எல்லாரும் சொல்றது பொய், நீ சொல்றது மட்டும்தான் உண்மைன்னு மக்களை நம்ப வைக்காது. நாங்கெல்லாம் முட்டாள் கிடையாது. நான் சொல்றேன் கேளு. ஏன்னா நான் சித்ராக்காக்கு ஒரு அறிவான அமைச்சர் மாதிரி அவங்க கிட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களை சுத்தி நடக்குது, அது ஏன் தெரியுமாக்கா அப்படின்னுவேன். ஏன்னு கேட்பாங்க. அப்ப நான் தூரமா இருந்து பார்க்கறனால எனக்கு அந்த சூட்சமம் தெரியும். என்ன போல ஒரு விசுவாசி யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க. அதான் சித்ராக்காவே சொல்லுவாங்க, உன்ன மாதிரி யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு. ஏன் தெரியுமா? அவங்க எனக்கு உண்மையா இருக்காங்க, நான் அவங்களுக்கு உண்மையா இருக்கேன். அதனால தான் நான் விசுவாசமா இருக்கிறது, அவங்களும் எனக்கு உண்மையா இருக்கிறது, நேர்மையா இருக்கிறது எனக்கு இதுவா இருக்கு, சப்போர்ட்டிவா இருக்கும். உங்களுக்குலாம் என்ன போல ஒரு நல்ல ஆலோசகர்லாம் கிடைக்க மாட்டாங்க. கிடைச்சா நீங்களாம் ஜெயிச்சிருவீங்க. நான் இப்ப சொல்றேன், நீ எதிரியா இருந்தா கூட சொல்றேன். ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, அந்த விஷயத்த வந்து ஒரே நிமிஷம் இருங்க மக்களே. உடனே ஒய்டி ஸ்டுடியோக்காரனை தூக்குவேன், உட்கார வைப்பேன். என்ன என்ன பண்ணுவேன்? இன்னைக்கு வரைக்கும் கண்ணியம் கருதி உன் வீட்டு ஆண்களோ பெண்களோ ஒருத்தர் கூட நான் இந்த நிமிஷம் வரைக்கும் பேசுனது கிடையாது. இதுதான் என்னோட டிக்னிட்டி. சரியா? இதுதான் என்னோட டிக்னிட்டி. சித்ராக்காவும் அப்படிதான். இது வரைக்கும் பேசலன்னு நினைக்கிறேன், பேச மாட்டாங்க. ஆனா நீ எப்ப பாரு என் வீட்டுல இருக்கிற ஆண்களை தான் குறி வைக்கிற. ஏன் என் வீட்டு ஆண்கள் மேல உனக்கு என்ன ஒரு கண்ணு? அவங்கள தொட்டா என்னை அடக்கிடலாம்னு நினைக்கிறியா? நீ இதுதான் நீ எடுக்கிற ராங் ரூட். நீ அவங்கள தொட்டினாதான் நீ அழிய போறேன்னு அர்த்தம். நீ ஜெயிக்க மாட்ட. நான் உன்னை ஜெயிக்க நான் விட மாட்டேன்.
நீ ஜெயிக்க உன்னை நான் விட மாட்டேன். ஏற்கனவே இருக்கிற ப்ரெஷரே உன்னால தாங்க முடியாம கதறின. கூட சேர்ந்து நானும் ப்ரெஷர் கொடுத்தேன்னு வையேன், நீ சொன்னது அப்புறம் நடந்துரும். நான் பாவம்னு நினைச்சிட்டு கம்முன்னு போறேன். உன்னை எதிர்க்கிறது சித்ரா என்ற ஒரு சிங்கப்பெண். அவங்க பேரை சொல்லி நீ யார்ட்டையோ காசு வாங்கியிருக்க. அப்புறம் ஒரு சில ப்ராஸ்டியூஷனுக்கு நீ வந்து ஹெல்ப் பண்ணியிருக்க. சம்திங் ஏதோ நடந்திருக்கு. அது அவங்க ஆதாரத்தோட அவங்க போறாங்க. அதுவும் லீகலாக தான் போறாங்க. சட்டப்படி இல்லாமலாம் போல, சட்டப்படி தான் போறாங்க. அவங்கள ஃபேஸ் பண்ண தைரியம் இல்லை, அவங்கள எதிர்க்க தைரியம் இல்லை, அவங்கள எதிர்த்து நின்று போராட உனக்கு தைரியம் இல்லை. அப்புறம் எனக்கு அவனை தெரியும், இவனை தெரியும், அதை தெரியும், இதை தெரியும் மட்டும் ஏன் பேசுற? எனக்கெல்லாம் யாரையுமே தெரியாது. எனக்கு இந்த மாதிரி பில்டப்பும் கிடையாது, சொல்ல தெரியாது. எனக்கு அவனை தெரியும், இவனை தெரியும், அது எனக்கு கடவுளை மட்டும்தான் தெரியும். உன்னோட பர்சனல் விஷயங்களை என்கிட்ட சொல்லியிருக்க, நீயே சொல்லியிருக்க, வேற யாரும் எனக்கு சொல்லலை, நீ தான் சொன்ன. ஆனா இந்த நாள் வரைக்கும் உனக்கு எது நடந்தாலும் அந்த 4 ஃபேக் ஐடி சொல்றதை கேட்டுக்கிட்டு அந்த முத்துக்குமார், நந்தினி, அப்புறம் சில நாதாரி நாய்ங்களாம் அங்க பத்தியா? நான் இப்ப சொல்றேன், ஒயிட்டின்றது ஒரு பெரிய சூழ்ச்சி, அதுல நீ சிக்கிக்கிட்டு இருக்க. இந்த 4 நாய்ங்கெல்லாம் உனக்கு ஒரு பிரச்சனைனா வராது, ஓடிரும் ஓடிரும். துண்டை காணும் துணியை காணும் ஓடிரும். நீ மட்டும்தான் சிக்குவ. என்னைக்குமே சித்ராக்காக்கு என்ன போலையும் எனக்கு சித்ராக்கா போலையும் உனக்கு கிடைக்கிறது கஷ்டம். ஏன் தெரியுமா? ஸ்டாண்டர்டா இதுல நாங்க 4 வருஷம் இருக்கிறோம். எங்க மக்கள் எங்க கூட எந்த பிரச்சனை இருந்தாலும் எங்க கூட நிக்கிறாங்க. நாங்க வந்து எது செஞ்சாலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண நாள் இருக்காங்க. அதனால நாங்க எதை தொட்டாலும் எங்களுக்கு வெற்றி தான். எங்க கூட நிக்கிறாங்க. நாங்க வந்து எது செஞ்சாலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண நாலு நல்ல உள்ளங்கள் இருக்காங்க. அதனால நாங்க எதை தொட்டாலும் எங்களுக்கு வெற்றி தான். விட்டு கொடுத்துட மாட்டோம். எனக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். எங்க இந்த கண்ணு முன்னு தெரியாம கமெண்டர்ஸ் இந்த யாருமே தெரியாது. இங்க வர ஒவ்வொருத்தரும் எங்களுக்கு தெரியும். சாந்திமா தெரியும், ஜெகதீஷ்மா தெரியும். எத்தனை பேர் இங்க கமெண்ட் போடுறாங்களோ அத்தனை பேரும் எங்களுக்கு தெரியும். ஆனா யாருமே தெரியாத, முகம் இல்லாத இங்க வர ஒவ்வொருத்தரும் எங்களுக்கு தெரியும். சாந்திமா தெரியும், ஜெகதீஷ்மா தெரியும். எத்தனை பேர் இங்க கமெண்ட் போடுறாங்களோ அத்தனை பேரும் எங்களுக்கு தெரியும். ஆனா யாருமே தெரியாத, முகம் இல்லாத, உருவம் இல்லாத, அட்ரஸ் இல்லாத அந்த கமெண்டர்ஸ், ஃபேக் ஐடி கமெண்டர்ஸ்க்காக நீ பிரச்சனையை தூக்கி தலைமையில போட்டுன்னு திரிஞ்சுக்கிட்டு இருக்க. அவங்க எல்லாம் யாரும் உனக்கு வரமாட்டாங்க. அவங்க எல்லாம் எத்தனையோ பேர் ஏத்தி விட்டு இப்ப கடைசியா உங்ககிட்ட வந்துட்டாங்க. மட்டும்தான் எஸ்எஸ்ஜி மட்டும். நாங்க பார்த்தாச்சு பார்த்தாச்சு. அவங்க எத்தனை பேர்கிட்ட போய் ஏத்தி விட்டா அத்தனை பேரும் இந்த யூடியூப்ல கிடையாது. அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் எஸ்எஸ்ஜி மட்டும்தான், எஸ்எஸ்ஜி மட்டும்தான் நிலைச்சு நிக்குது. என் பலவீனத்துல மோதுனா இப்ப இழந்ததெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. என்னென்ன இழக்க போறேன்னு எனக்கே தெரியாத அளவுக்கு இழக்க வைப்பேன். என்ன அதுக்கப்புறம் யாராலையும் தடுக்க முடியாது. உன் பணமோ உன் இன்ஃப்ளூயன்ஸோ எதுவுமே என்னை ஒன்றும் பண்ண முடியாது. சொல்லி அடிப்பேன். அப்புறம் இப்பெல்லாம் சொல்லாம தான் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் சொல்லி சொல்லி அடிப்போம். என்ன பண்ண உன்னை கைப்பிடிச்சிருக்கானா? நான் கேட்பேன்ல அப்புறம். இல்லை அவன் மேல நான் எதுக்கு போறேன், எதுக்கு ஏன் போறேன்? ஸ்டுடியோவில் இருக்கிறானா என்ன ஒயிட் ஸ்டுடியோவில் இருக்கானா, எதுக்கு போறேன், எதுக்கு ஏன் போறேன்? அங்கே அவன் என்ன பண்ண உன்னை கைப்பிடிச்சிருக்கானா? நான் கேட்பேன்ல அப்புறம். இல்லை அவன் மேலே உனக்கு எதனா ஆசையா அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். உங்கள் தளபதி என்கிறோம். Thank you. ஆலிசி அளவுக்கெல்லாம் இங்கே நாங்கள் ஒன்றும் கொலை குத்தெல்லாம் பண்ணிடல. அவங்க நிறைய அலிகேஷன்ஸ் வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அந்த அலிகேஷன்ஸ்க்கு ஒன்று கூட ப்ரூஃப் கிடையாது. சில விஷயங்கள் நான் பேசக்கூடாதுன்னு நான் வாயை பொத்திக்கிட்டு இருக்கேன். நான்லாம் வந்து கொலை வெறியில ஆயிருக்கணும். ஆனால் அமைதியாக போனேன். ஏன் தெரியுமா?
சாக்கடை கிட்ட பழகுனது முதல்ல நம்ம தப்பு. தராதரம் தெரியாம நம்ம பழகிட்டோம். சரி, இது சாக்கடைன்னு தெரிஞ்சு போச்சு, நாத்தடிக்குது, இதுக்கப்புறம் இந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு நான் ஒதுங்கிட்டேன். ஒதுங்கினவங்கள சும்மா விடுறாள் பார்த்தீங்களா? இவங்க சொன்ன நிறைய அலிகேஷன்ஸ்க்கு ப்ரூஃப் கேட்டேன் நான். நான் சொன்ன வந்து ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னாங்க. அதான் நான் சொன்னேன். அதுக்கப்புறம் நீங்க என்ன அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எவிடன்ஸ் தந்தாங்கன்னா ஓகே, தரலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது முடிச்சிடலாம் அப்படின்னாங்க. ஒருவேளை எவிடன்ஸ் வந்ததுன்னா நாங்கள் வந்து ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னாங்க. அதான் நான் சொன்னேன். எவிடன்ஸ் இல்லாமல் ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பாக நடு ரோட்டில் உட்காந்து போராட்டம் பண்ணுவேன். நான் கண்டிப்பாக நடு ரோட்டில் உட்காந்து போராட்டம் பண்ணுவேன். ப்ரெஸ்ஸை கூப்பிடுவேன். கையில் ஒய்டி ஃபோட்டோகிராஃபி ஸ்டுடியோன்னு வந்துச்சோ அதுக்கப்புறம் தான் இப்போ நான் பேசுகிறேன். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீ தான் என்னை பேச வைக்கிற. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீ தான் என்னை பேச வைக்கிற. நான் எவ்வளோ சைலண்ட்டாக அமைதியாக என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். உன்னை எதிர்க்கிறது ஒரு பெண் சிங்கம். அவங்கள நீ எதிர்த்து உன்னால் முடிஞ்சால் ஃபைட் பண்ணி தப்பிச்சுக்கோ, இல்லை போராடிக்கோ, இல்லை ஜெயிச்சுக்கோ, இல்லை தோத்துக்கோ, அது உன் விருப்பம். அவங்க நீ அவங்க பேரை சொல்லி காசு வாங்கினேன்னு ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அந்த டீமுக்கு நீ ஏதோ சப்போர்ட் பண்ணுறேன்னு நினச்சி சொல்லி அந்த இது ப்ரூஃப் வந்திருக்கிறத வச்சு ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அதை நீ அவங்க கிட்ட வந்து சட்டப்படி எப்படி போனோமோ போய் ஜெயிச்சுக்கோ, இல்லை தோத்துக்கோ. இல்லையா நிறைய பேர் அவங்க கிட்ட வந்து சரண்டர் ஆவாங்க. அந்த மாதிரி சரண்டர் ஆகு. இல்லைன்னா தப்பு பண்ணிங்கன்னா தண்டனையை ஏற்றுக்கோ, ஏதோ பண்ணிட்டு போ. அதையே என்ன இழுத்துக்கிட்டு இருக்க? நானா போய் உட்காந்து பேட்டி கொடுத்தேன் சொல்லு. உனக்கு வாயில அவங்கள எதிர்க்கிறேன்னு வரவே மாட்டேங்குது. ஏன் பயம்? அவங்கள பார்த்தா, சித்ரா அக்காவை பார்த்தா பயமா இருக்குதா? இங்க பார், ஆப்ஷன் ஏ தான் இப்போ பண்ணியிருக்காங்க. நீ திரும்ப திரும்ப என் நிழலை தொடணும்னு நீ நினைச்சினா கூட அதுக்கப்புறம் அவங்க option B, option C, option D, option E, option எஃப்னு வரைக்கும் போவாங்க. அவங்க போகிற ஆப்ஷன் அப்புறம் என்னால் கூட யாராலையும் தடுக்க முடியாது. என்னால் கூட தடுக்க முடியாது. அப்படி ஒதுங்கி போயிடுன்னு ஒரு மாதிரி முகத்தை காட்டுவாங்க. அந்த முகத்தை காட்டிட்டாங்கன்னா நான் அதுக்கப்புறம் அதை பேசக்கூட மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து சித்ரா அக்கா வந்து இப்போ கூட இந்த விஷயத்துல கூட இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு தான் தெரியும். நீ தலையிடாத, நீ தூரமாக போயிரு. எப்போ பாரு அவ உன்னைய வச்சு தான் என்னை மிரட்டிக்கிட்டு இருக்கா பார்க்குறேன். உன்னை தொட்டானா நான் அப்புறம் அவளை சும்மா விட மாட்டேன்னு உனக்கு நீ இப்படி தான் நீ எல்லாரும் வெறுப்பும் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்க. உன்னை எப்படி தொட்டுவான்னு நான் பார்க்குறேன். உன்னை தொட்டானா நான் அப்புறம் அவளை சும்மா விட மாட்டேன்னு உனக்கு நீ இப்படி தான் நீ எல்லாரும் வெறுப்பும் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்க. அவங்க வந்து நீ அவங்கள பேசினா கூட அவங்க சும்மா விட்டுருவாங்க. நீ என்ன பேசுனாலும் தான் அவங்களுக்கு கோவம் வருது. நீ என் பிள்ளைய பேசினாலும் தான் எனக்கு கோவம் வருது. இதை தான் நீ பண்ற. இப்போ இந்த தூண்டுதலெல்லாம் நீ தான் பண்ற. இது எஸ்எஸ்ஜி சித்ராக்கா உருவாக்கின இது குரூப்பு. அதனால இதுல அவங்க தலைவி. ஆப்போனண்ட்டுக்கு என்ன குரூப் இருக்கு, அதுக்கு என்ன பேர் இருக்கு, அவங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு, அதுக்கு யார் தலைவி? இது இருக்கிற வரைக்கும். இல்லை வேற எதனா கொடுத்து சரி பண்ணி பண்ணுவியா? அப்புறம் எவ்வளோ நாளைக்கு உள்ள வைப்ப? எத்தனை மாசத்துக்குள்ள வைப்ப? அதுக்கப்புறம் வெளியே வரவே மாட்டாமா? அப்படியே இருந்துருவோமா? உள்ளே இருந்துருவோமா? தவறு பண்ணாம எதுக்கு நாங்கள் முதல்ல உள்ள போனோம்? சொல்லு பார்ப்போம். தவறு பண்ணாம நாங்கள் எதுக்கு உள்ள போனோம்? உன்னை பத்தி சித்ராக்கா சொன்னா அதுல பொய் இருக்கு. அப்புறம் யாரோ ஒருத்தவங்க வந்து நகை வாங்கினாங்கன்னு சொன்னா அதுலயும் பொய் இருக்கு. எல்லாரும் பொய்யா இருக்கிறாங்க, நீ மட்டும் தான் உண்மையா இருக்கிறியா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உன்கிட்ட நிறைய தடவை நல்லா பழகுன காலத்துலேயே சொல்லியிருக்கேன். நீங்க வந்து தயவு செய்து இந்த யூடியூப்பை விட்டு போங்க. நீ ஒரு அடி கை வைக்கணும்னு நினைச்சிட்டினாலே, நீ நாங்க நினைச்சிட்டினாலே, உன்னை விட எனக்கு அறிவு கொஞ்சம் ஜாஸ்தி. ஆல்ரெடி இந்த டைலாக் நான் உனக்கு சொல்லியிருக்கேன். சித்ரா அக்காவோட பண பலமும் என்னோட அறிவு பலமும் இருக்கிற வரைக்கும் எங்களை யாராலையும் ஜெயிக்க முடியாது.
உன்னோட ஸ்டேபிள் இல்லாத மைண்டுக்கெல்லாம் நீ எல்லாம் என்கிட்ட ஜெயிக்கவே முடியாது. நான் ரொம்ப நிறுத்தி நிதானமா யோசிச்சு சிந்திச்சு செயல்படுவேன். நீ என்ன படிப்பு படிச்சிருந்தாலும் என் பிரெயினுக்கு முன்னாடி நீ டம்மி தான். நீ என்ன படிப்பு படிச்சிருந்தாலும் என் பிரெயினுக்கு முன்னாடி நீ டம்மி தான். சரியா? உனக்கு பிரச்சனையை ஹேண்டில் பண்ண தெரியல கிடையாது. நீ அதை சொல்ல சொல்லதான் உன் பின்னாடி ஒரு பெரிய பள்ளம் தோண்டிக்கிட்டே இருப்ப. நீ சொல்ல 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 அது உள்ள போய் நீயே விழற அளவுக்கு பண்ணிடுவேன். வேண்டாம், பேசாத. அவங்கெல்லாம் யாரும் யூடியூப்ல இல்லை, நான் மட்டும்தான் யூடியூப்ல இருக்கேன். திரும்ப திரும்ப நீ அவனை தொட்டுக்கிட்டே இருந்தேன்னா விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து உன் வீட்டுக்கு தான் வருவோம். உன் வீடு எங்களுக்கு தெரியாதுன்னா நினைக்காத. உன் வீடு எங்களுக்கு தெரியும். உன் வீட்டாண்டே வந்து உட்காருவோம். என்ன உன் பிரச்சனை, வா வெளியே சொல்லும் போதே புரிஞ்சுக்கணும். நீ ஒன்று யோசிச்சேன்னா நான் 100 யோசிப்பேன். அதனால என்னை யோசிக்க வைக்காத. உன் விஷயத்துல இந்த நிமிஷம் வரைக்கும் நான் யோசிக்கல. இப்ப பண்றது எல்லாமே சித்ராக்கா ஒன் மேன் ஆர்மி. அவங்க தான் பண்றாங்க. அவங்க தான் வந்து நீ பண்ற வேலைக்கு வந்து நிக்கிறாங்க. அவளை நான் விட மாட்டேன், அவ உன்னை தொடுவன்றா, அதனால நான் விட அவங்களோட மைண்ட் செட் அதான். நீ என்ன தொட்டினா அவங்க விட மாட்டாங்க. அவங்கள தொட்டா கூட அவங்க சும்மா இருந்துருவாங்க. ஆனா நீ என்ன தொட்டினா அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. உன்னை அவ தொடுறா, நான் உன்னை அவளை விட மாட்டேன்னு மனுஷி 4 நாள் தூங்கல. யாருக்காக? எனக்காக. நான் கொஞ்சம் அப்செட் ஆனேன்றதுக்காக. கோவப்படலம்மா, நான் நார்மலா பேசிட்டு இருக்கேன். நார்மலா ரொம்ப ஸ்லோவா பேசிட்டு இருக்கேன். ஃபாஸ்டா கூட பேசல, ரொம்ப ஸ்லோவா பேசிட்டு இருக்கேன். சித்ரா தீபமா, தேவையில்லாம சீண்டிக்கிட்டே இருக்காத. அவங்க மட்டும் போராடுறதுக்கே உன்னால தாங்க முடியல. கூட நானும் சேர்ந்தேன்னு வையேன், பாத்துக்கோ. உன் காது வரைக்கும் எட்டின விஷயம் அப்புறம் உன் ஊர் வரைக்கும் நாரும். மன்னார்குடியிலே போய் நின்றுவோம். நானும் அவங்களும் சும்மா இருப்போம்னு மட்டும் நினைக்காதீங்க. அங்கேயே போய் நின்றுவோம். என்னதான் நடக்குது வா பாத்துடலாம் வா அப்படின்னு இறங்கிருவோம். வேண்டாம், போயிட்டு உன் வேலையை பார், உடப்ப பார். சும்மா இருந்தவங்கள லீகல் ஆக்ஷன் எடுக்க வச்சுட்ட. இனி அவங்கள யாராலையும் நிறுத்த முடியாது. உழைக்கிற வழியை பார், போ. இது எத்தனையோ பேர் அவங்கெல்லாம் ஏற்றி விட்டு எங்ககிட்ட அமிச்சாங்க. எல்லா பொட்ட பசங்களும் எங்ககிட்ட தோத்துட்டு தான் ஓடினானுங்க, எவனும் ஜெயிக்கல. பின்னாடி இருந்து வேணா ஃபேக் ஐடியில எங்களை வந்து கல்லேறிடலாம். நேர்ல வந்து நின்று எதிர்க்க எந்த பொட்ட பையனுக்கும் கல்லு விட்டு தள்ளு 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 தள்ளுன்னு தள்ளலாம். எனக்கு தெரிஞ்சு நீ ஒரு 100வது ஆளா இருப்ப. அவங்க தள்ளுற ஆளுங்கள்ல நீ ஒரு 100வது ஆளா இருப்ப. தள்ளு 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 தள்ளுன்னு தள்ளுறாங்கல்ல, அதுல நீ ஒரு 99 பேர் தோத்துட்டு ஓடி போயிட்டாங்க. இப்ப நீ 100வது ஆள். உனக்கு தேவையா? சித்ரா அக்கா சும்மாவே ஆடுவாங்க. நீ அவங்க காலில் வேற சலங்கையை கட்டுற. யாரெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காத அந்த பேரெல்லாம் சொல்ற. இப்போதைக்கு ஒரு சலங்கை தான் கட்டியிருக்காங்க. நீ திரும்ப திரும்ப ஏதாவது பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அவங்க பாட்டு சலங்கையை அடுக்கிட்டே போவாங்க. அது உனக்கு தான் வந்து பிரச்சனை. நல்லது சொல்றேன் கேட்டுக்கோ. ஒரு காலத்துல நீ எனக்கு நல்லது ஒரு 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 ரூபாய்னாலும் உன் உப்பை நான் சாப்பிட்ருக்கேன். எனக்கு நீயே வந்து தான் உன் ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் காசு தரேன். ஆக்சுவலாக உனக்கு நான் ட்ரீட்மெண்ட் நானே பண்ணணும்னு இருந்தேன். ஆனால் என்கிட்ட இப்போ அந்த வீடு கட்டுறதுனால என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை. அதனால ஒரு குறிப்பிட்ட தொகை உனக்கு நான் தரேன். அந்த பணத்தை நீ கொடுத்து நான் அதில் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கேன். அந்த ஒரு நன்றி கடனுக்காக சொல்றேன். எதிராளியா இருந்தாலும் சொல்றேன், ஒதுங்கி ஓரமா போய் உன் வேலையை பாரு. அதுதான் உன்னோட ஃபியூச்சருக்கு நல்லது. இல்லை நான் அப்படிதான் பண்ணுவேன், நான் ரொம்ப பெரிய ஆளு, நான் பெரிய இடம், நான் பெரிய டிரான்ஸ்ஃபார்ம், எனக்கு வந்து அமெரிக்கா ட்ரம்ப்பை தெரியும், அதான் அந்த அண்டார்டிகால அமைச்சரை தெரியும்னு நீ பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க எல்லாம் அங்கேயே தான் இருப்பாங்க. நீ தான் பாதிக்கப்படுவ.
சரிங்க மக்களே.